இயக்குனர் சசி அவர்கள் இந்த மேடையில் வந்து பொதுவாக திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் யாரேனும் ஒரு இலக்கிய நிகழ்வுக்கு வந்தால் முதலில் அவர்களை பேச வைத்து சரி உங்கள் இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சசி இன்றைக்கி வந்து ஒரு திரைத்துறையை ஆளாக இங்கே வரல அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். குறிப்பாக தமிழ் திரைத்துறையில் இருக்கக்கூடிய இயக்குநர்களில் மிக சொற்பமான ஆட்கள் தான் நவீன இலக்கியத்தோடு தங்களை தொடர்பில் வைத்திருக்கிற இயக்குநர்கள். மிக நெருக்கமான என்னுடைய ராம் என்று நான் கண்ட ஒரு பெரிய மனிதன். அவரை நாம் இப்போ பார்க்க போனாலும் புதிதாக என்ன வாசித்தீர்கள் முதல்வன் என்று கேட்பதிலிருந்து தான் ஒரு உரையாடல் தொடங்கும். அப்படி இன்னொரு இயக்குனர் என்றால் சசி. எங்கு பார்த்தாலும் எப்போது பார்த்தாலும் புதிதாக இதை எதை வாசித்தீர்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு இயக்குனர். பிறகு அவர் அவர் வந்து இன்றைக்கு நவீன தமிழ் இலக்கியத்தை வைத்து திரைப்படங்கள் எடுப்பது அல்லது ஒரு வெப்தொடர் எடுப்பது என்பது இன்றைக்கு ரெண்டாண்டுகளில் உருவான ஒரு பண்பாடு அல்லது கலாச்சாரம்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் வெயிலோடு போய் மாதிரியான ஒரு சிறுகதையை எப்போ நம்ம வந்து ரெண்டாயிரங்களின் தொடக்கத்திலேயே வந்து அதை ஒரு பூ மாதிரி ஒரு திரைப்படமாக மாற்றிய ஒரு பெரிய நவீன இலக்கியத்திற்கும் திரையுலகத்திற்கும் இந்த தலைமுறையில் வந்து ஒரு பெரிய பிணைப்பை உருவாக்கியதில் முதன்மையானவர் பூ சசி. அவரை திருவேட்கை குறித்து உரையாற்றுவதற்காக அழைக்கிறேன்.
அ அகரன்னு சொல்கிற அளவுக்கு நான் பெரிய வாசகன்லாம் கிடையாது. பட் வாசிப்பு வாசிப்பு மேலே பெரும் விருப்பம் இருக்கிறவன். ஸோ கிடைக்கிறப்பெல்லாம் படிக்கிறேன், அவ்வளோதான். படிக்காமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் படிச்சிருக்கேன். Good, okay. இப்போ நான் இந்த கதையில் உயிர் தரிப்பு, தெய்வீகனுடைய திருவேட்கை தொகுதியில் உயிர் தரிப்புங்கிற ஒரு கதையை மட்டும்தான் நான் எடுத்துருக்கேன். இது வந்து சினிமா பாணியில் சொல்லப்போனால், இந்த ஹீரோ வந்து கூட ரெண்டு ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு வரா அப்படி ஆஸ்திரேலியாவில் ஒரு ஆள் அரவமற்ற இருக்கிற ஒரு பகுதியில், ஒரு கடலை நோக்கி இருக்கிற ஒரு பகுதியில், ரொம்ப ஒரு அமானுஷ்யமான பகுதின்னு கூட வச்சுக்கலாம். ஆள் ஆட்கள் ஆள் ஆள் ஆட்களே இல்லை அங்கே. அந்த இதில் காரில் வராங்க. வந்துட்டு இவங்க வந்து ஒக்காலா சாரி முக்காலாங்கிற ஒரு ஆஸ்திரேலியனை பார்க்குறாங்க. பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க பர்பஸ் என்ன அப்படின்னு முன்னாடியே சொல்கிறாரு. ஒரு ஈழன், ஒரு ஈழத்து மனிதன் ஒரு ஆஸ்திரேலியன் ஆகிறதுக்கான முயற்சி, அந்த ப்ராசஸ் தான் இந்த கதை.
இப்போ இவங்க பார்க்க வந்துட்ட பிறகு இந்த முக்காலா வந்து ஆ வாங்க வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இன்றைக்கி அந்த அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு ஆ ஆட்டு பெரிய ஒரு ஆட்டை இழுத்துட்டு வந்து அதை அறுக்க ஆரம்பிக்கிறார். இப்போ எப்பயுமே நான் எழுத்தாளர்கிட்ட என்ன பார்க்குறேன் அப்படின்னா வந்து என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க, அது படிக்கும்போது அந்த வார்த்தையின் மூலமாக அந்த உணர்வு எனக்குள்ளே பத்துதா அப்படிங்கிறது தான் என்னுடைய எப்பயுமே நான் பார்ப்பேன். நான் ஷார்ட் பை ஷார்ட்டாக படமாக பார்க்குறப்ப இந்த ஷார்ட் மூலமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அப்படிங்கிறது மாதிரி இந்த வார்த்தையின் இந்த வார்த்தை வந்து எனக்குள்ளே என்ன உணர்வை ஏற்படுத்துது அப்படிங்கிறது. அப்படி இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதுல பயன்படுத்துறதுல வந்து தெய்வீகன் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருக்காரு. ஆடு பதற்றமாக இருக்கும்போது வெட்டினால் இறைச்சி ருசி இராது. அது நிதானமாக இருக்கும்போது தான் வெட்ட வேண்டும். அதுதான் ஆட்டுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது, இல்லையா கிளி அப்படின்னாரு. இதுக்கப்புறம் ஆட்டின் அசைவுறும் கண்ணை ஒரு தடவை உற்று பார்த்தான். தனது பாக்கெட்டிலிருந்து எடுத்த சிறு துண்டு கயிற்றினால் ஆட்டின் நான்கு கால்களையும் ஒன்றாக இழுத்து கட்டினான். வெள்ளிக்கிண்ணம் ஒன்று ஆட்டின் கழுத்துக்கு அடியில் வைத்த முக்காலா இழுத்து கட்டிய நான்கு கால்களையும் தனது ஒரு காலால் அழுத்தி பிடித்தான். ஆட்டின் ஒரு வாயை ஒரு கையால் சேர்த்து மூடினான். அதன் தொண்டை பகுதியில் ஓடும் நரம்பினை எந்த குழப்பமும் இல்லாமல் மினுங்கிய சிறு கத்தியால் ஒரே இழுவியில் அறுத்தான். சீறி பாய்ந்த ரத்தம் வெள்ளிக்கிணத்தில் ஓசையோடு நிரும்பி நுரைத்தது. முக்காலாவின் கால்களுக்குள் கிடந்த ஆட்டின் உடம்பில் உயிர் விலகி துடித்து துடித்தது. அதன் பிறகு கழுத்தோடு வட்டமாக கத்தியை முன்னும் பின்னுமாக ஓடவிட்ட முக்காலா ஒரு கிளை ஒரு கிளையிலிருந்து பூவை பிடுங்கும் லாவகத்துடன் அறுத்தெடுத்தான் அப்படின்னா, ஐயோ, ஒரு த உடம்புலேருந்து தலையை அறுத்து எடுத்துருக்கு, கிளையிலேருந்து பூவை பறிக்கிற மாதிரி என்ன அது, எப்படி இது இது எப்படி எழுத முடியுது இது அப்படின்னு அந்த இடத்துக்கு நான் ப நான் பயங்கரமாக எனக்கு அங்கே நின்ட்டேன் நான். ஓ, இந்த ஆள் வேறு மாதிரி தான் இந்த ரைட்டர். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் இவரது தெய்வீகன்து. இப்படி சரி ஓகே, இப்படி வந்துட்டு இப்போ மூணு பேர் வந்தாங்க, ஒரு ஆட்டை அறுக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதனால் என்ன கிடைச்சிது இதில் வந்து இந்த ஹீரோ என்ன இதை பார்த்த உடனே நமக்கு ஏற்பட்ட இந்த அதிர்ச்சி மாதிரி வழக்கமாக எல்லாருக்கும் ஏற்படுற அதிர்ச்சி தான் அது. ஒரு ஆட்டை பா ஆட்டை இருக்கிறது வந்து எல்லாருனாலையும் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ஸோ இது எதுக்கு சொல்கிறது, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? இப்படி இதை பார்த்து அதிர்ச்சியாக இருந்தால் விலகி ஓடுறான். இங்கிருந்து அங்கே அந்த ரூமுக்குள்ளே இருக்க முடியாமல் ஓடுறான். ஓடி போயிட்டு போகும்போது ஒரு பெரிய பாம்பு படுத்து கிடக்குது, மண்ணோட நிற பெரிய பாம்பு இருக்குது. அதை பார்த்துட்டு மறுபடியும் இந்த ஆட்டை இருக்கிற இடத்துக்கே வந்துடுறான். ஓகே, இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ரைட்டர், இவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, ஈழத்துலேருந்து இங்கே வந்துட்டால் ஏர்போர்ட்லோடையோ இல்லை வந்து க கள்ளத்தோணியில் இறங்குற இடத்தோடையோ முடியறதில்ல அந்த ப்ராசஸ். அதுக்கும் மேலே வேறு ப்ராசஸ் இருக்குது. என்ன ப்ராசஸ் அப்படின்னா அப்படி சொல்லிட்டு தர்றாரு. என்னென்னா, போர், அதாவது இராணுவம் வந்து இவங்களை வந்து தண்டிக்கிறாங்க, பயங்கரமாக அவஸ்தைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு காயத்தை வந்து அவங்க உடம்புல ஏற்படுத்தணும். ஓகே, இப்போ அந்த காயத்தை எப்படி ஏற்படுத்துகிறாங்கன்னா, அடுப்பு பக்கத்தில் பெரிய சருவம் ஒன்றில் பல நீளங்களான அலுமினிய தடிகள் இருந்தன. அந்த அறையில் சட்டையை கழற்றிவிட்டு வெற்றுடம்பாக நடுவிலிருந்து நீளமான மேஜையில் குப்புறப்படுத்தேன். எதுவும் கேட்கவில்லை. அறையின் மூ மூலையில் க கங்குத்தீயின் ஓசை மாத்திரம் அதிர்ந்து பரவியது. சற்று நேரத்தில் என்னை நோக்கி வருகின்ற காலடி சத்தங்கள் பேரிடியாக கேட்டன. முதுகு தசையை கிழித்தது போல் தீயினால் இரண்டு ஒத்தடங்கள் ஆழமாக இரண்டு ஒத்தடங்கள் ஆழமாக என்னை பிளந்தன. தடம்பட்ட நீள் காயங்கள் இதயத்தின் வழி ஈட்டி வழி ஈட்டி போல பாய்ந்தன. மூளை நரம்புகளில் ஒன்றிரண்டு வெடித்து உள்ளே அமிலமாய் க கரைந்தோடியது. தடித்த தோலின் மீது பதிந்த அலுமினிய தணல் தணல் குழாய் சருமத்தை சதையோடு பொசுக்கியது. அந்த நேரம் எனது கால்களினுள் கைகளையும் மேலும் அழுத்தி கொண்டதால் எனது தேகம் பெருவலியினுள் கோரமாக பு கோரமாக புகுந்தது. குறி விரைத்தது. தடித்த மரத்துண்டினை பலம் முழுவதும் திரட்டி கடித்து வலியை கரைக்க பார்த்தேன். வாய் நீர் வடிந்து நில நிலத்தில் விழுந்தது. விழிகள் இரண்டும் மேலே சொருகின. இந்த பெயினை அந்த ஈ பழுக்க காய்ச்சின அந்த அலுமினிய கம்பியை முக முதுகில் அந்த வடு ஏற்படுற அந்த வலியை இந்த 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 இதுக்கப்புறம் இந்த இந்த இடத்துல சொல்கிறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓ, ஒரு ஆட்டை பா சாகிறத பார்க்க முடியாதவனுக்கு இப்படி ஒரு வழியை ஆல்மோஸ்ட் அந்த ஆடு சாகிறதுக்கு என்ன வலி அந்த ஆடு அடைஞ்சிருக்குமோ அதே ஈக்குவலான அதே வலியை இவன் அனுபவிக்கிறான். அதுக்காக தான் ரைட்டர் வந்து முன்னாடி அந்த விஷயத்த சொன்னாரோ, ஆடு இருக்கிற விஷயத்த சொன்னாரோ. ஓகே, இப்படி பயப்படுறவன் என்ன மாதிரி வலியை இவன் ஏற்படுத்தி இவன் அனுபவிக்க போகிறான் பாருங்கள். அதையே பார்க்க முடியாது இவனுக்கு. அந்த அவனுக்கு இந்த வலிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போகிறாரு. சரி, இதுக்கப்புறம் எந்திரிச்சு நிற்கிறான். இந்த முதுகில் அந்த பழுக்க காய்ச்சின இரும்பு அலுமினியம் கம்பி கா காய்ச்சி இது பண்ண பிறகு, அந்த வடுக்களை ஏற்படுத்தின பிறகு அந்த எந்திரிச்சு நிற்கும்போது முதுகில் இன்னமும் தீ வடிந்து கொண்டே இருந்தது. ஆனால் இந்த வரி என்னை ரொம்ப பயங்கரம் பாதிச்சுங்க. முது முதுகில் இன்னமும் தீ வடிந்து கொண்டே இருந்ததுங்கிற வழி வழி வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. ஓகே, இது முடிச்சாச்சு. சரி, இது ஒரு மனுஷன் ஆட்டை பார்க்க முடியாத, ஆட்டை அறுக்கிறத பார்க்க முடியாத ஒருத்தனுக்கு இவ்வளோ பெரிய வலி ஏற்படுத்திட்டேன். கடைசியில் சொல்கிறாரு எண்டில், அந்த இந்த வலி இந்த தீக்காயத்தை ஏற்படுத்தின அந்த முக்கால சொல்கிற அப்படி இந்த ஹீரோவை பார்த்து, நீ விடுதலைக்காய் போரிட்ட வீரன் சகோதரா, எனக்கு தெரியும், செல்லக்கிளி சொல்லியிருக்கிறான், எதற்கு மஞ்சாதே அப்படின்னு. என்னது, இவர் போர் வீரனா? போர்க்களத்தில் நின்று சண்டை போட்டானா? எகைன் நான் மறுபடியும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு கதையை பிகினிங்லேருந்து படிக்க ஆரம்பிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண மனுஷன் நினச்சேன், ஆட்டுக்கு பய ஆட்டை இருக்கிறது பயப்படுறேன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இவ்வளோ பயப்படுறான், இவ்வளோ பெரிய வலியை தாங்கிக்கிறானா அப்படின்றது. அப்புறம் பார்த்தா இது வந்து இவன் வந்து ஒரு போர் வீரன், களத்தில் நின்று போராடினவன், எதிரியை கொன்னவன். எதிரியை கொன்னவன் ஒரு ஆடு இருக்கிறத பார்த்து பயப்பட முடியுமா, நடுங்க முடியுமா? அப்போ என்ன மைண்ட் செட்டு இவனுக்கு மட்டும் இப்படியா? அப்போ ஈர ஈழத்தில் போகிற எதிரியை சாய்க்கிறதுக்காக போராடுறவங்ககிட்ட இவ்வளோ மென்மையான குணம் இருக்க முடியுமா? மறுபடியும் நான் படிக்கிறேன். இப்படி நுட்பமாக பல விஷயங்கள். சரி, இப்போ இப்படி எதிரி களத்தில் போராடினவங்க வந்து காடுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க வாசிச்சுருக்கணும். எப்படி பாப்பா பா பாப்பா பார்த்து பயந்துருப்பான்? எகைன் அந்த இடத்துக்கு வரேன். ஓகே, இது வந்து அவர் பெரிய ரிசர்ச்சுக்கு அப்புறம் தான் ஏன் ஒவ்வொரு அவருடைய எழுத்தில் ஒவ்வொன்றையும் பல நுட்பங்களை நான் பார்க்குறேன். இந்த கதை, இப்படிப்பட்ட ஒரு கதையை எங்கே எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா, மூன்று அணைந்த மூன்று அணைந்த காட்டுத் தீயினால் எரிந்த பெருமரங்களின் எச்சங்கள் தூரத்தில் தெரிந்தன. மூன்று அணைந்த காட்டுத் தீயினால் எரிந்த பெருமரங்களின் எச்சங்கள் தூரத்தில் தெரிந்தன. இதுதாங்க ஈழத்தில் ஒவ்வொருத்தருடையும் பிரச்சனை. இப்போ ஈழத்தவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, பெரிய காட்டுத்தீயில அணைந்த பெருமரங்களின் எச்சங்களாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த முதல் லைன்லேயே சொல்லிடுறாரு. இப்படி பல இடங்களில் சில இப்போ பல நுட்பங்களை எனக்கு தேவதச்சனுடைய ஒரு வரி ஞாபகம் வந்துச்சு. இலையின் நுனியில் உறங்கும் ஒற்றை துளிக்குள் உறங்குகின்றன ஓராயிரம் துளிகள்னா. அது மாதிரி ஒரு கதைக்குள்ள பல நுட்பங்களை மடித்து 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 வச்சிட்ருக்க வைத்து எழுதுகிற தெய்வீகனுக்கு நன்றி. அவரை அறிமுகப்படுத்திய அகனனுக்கும் என்னுடைய நன்றி.
பூ சசி அவர்கள் வந்து தன்னடக்கமாக நான் வந்து அவ்வளோ பெரிய வாசகர் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த உரையை தொடங்கினார்.
ஆம், எனக்கு தெரியும் பூசசி வந்து எவ்வளவு வாசிக்கிற ஒருவர் அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த தெய்வீகனுடைய உயிர்த்தரிப்பு கதையை வந்து அவர் வந்து மூன்று அணைந்த ஆஹ், வனாந்தரத்தினுடைய பெருமரங்களின் எச்சங்களாக வந்து இன்றைக்கு ஈழம் இருக்கிறது என்று தெய்வீகன் எழுதிய கதைக்கு மேல் இன்னொரு கதையை அவர் ஆஹ், எழுதி சென்றிருக்கிறார். அவருக்கு நன்றி.